திருச்சியில் சட்டவிரோதமாக மணற்கொள்ளை நடைபெற்றதா என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய மாவட்ட அதிகாரிகளுக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. ஆலந்தூர் பகுதிக்கு உட்பட்ட மாவடி குளத்தில் சட்டவிரோதமாக 500 லாரிகளில் மணல் அள்ளப்பட்டதாகவும் இதனை மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை எனவும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பகுதியில் எந்த அளவிற்கு மணல் அள்ளப்பட்டுள்ளது என்பது குறித்து ட்ரோன் மூலம் அளவீடு செய்து நிலத்தடி நீர்மட்டம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என பொதுப்பணி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
கோவில் காவலாளி ajithkumar கொல்லப்பட்ட சம்பவத்தில் காவல்துறையினர் தங்கள் அதிகாரத்திற்கு உள்பட்டு நடக்காமல் விசாரணை என்ற பெயரில் மிகப்பெரிய கொடுமையை நிகழ்த்தியுள்ளனர் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். Madapuram த்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், காவலர்களின் அத்துமீறலை மருத்துவ அறிக்கையின் வாயிலாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். அதிகாரத்தில் இருப்பவர்கள் தவறை தட்டி கேட்காததால் தவறு செய்பவர்களுக்கு தைரியம் வந்துள்ளது என்றும், இந்த நிலை மாறவில்லை எனில் திமுக மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என்றும் தெரிவித்தார். எனவே திறமையான வழக்கறிஞர்களை கொண்டு நிரூபித்து தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கிக் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
காவலர்களே அத்துமீறி சட்டத்தின்படி நடக்காமல் இருப்பதும் மற்ற குற்றவாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருப்பதும் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறவில்லை என்றால் திமுக ஆட்சி அதனுடைய வீழ்ச்சியை உறுதியாக எட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.